திருப்பூர் குமரன் சாலையில் பொதுமக்களை கடித்த 6 வெறி நாய்களை தனியார் அமைப்பினர் படித்து சென்றனர். இடம் குமரன் சாலை. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வெறி நாய்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. மாநகரப் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெறிநாய்கள் கடிதத்தில் முதியவர்கள் முதல் குழந்தைகள் வரை பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 36வது வார்டு டோட் குமரன் சாலையை சோர்ந்த பேபி என்ற பெண்மணியை வெறி நாய்கள் தாக்கியதில் படுகாயமடைந்தவர் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைப் பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொது மக்கள் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தனியார் அமைப்பினரிடம் கொடுத்த புகாரின் பேரில் இன்று காலை குமரன் சாலையில் உள்ள குடியிருப்பு பகுதியில் பொதுமக்களை கடித்த மற்றும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்த 6 வெறிநாய்களை தனியார் அமைப்பினர் லாபகமாக பிடித்துச் சென்றனர். இதனையடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தனியார் அமைப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர்.